இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. விசேஷமாய் இந்த நாளிலும் மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தினுடைய தொடர்ச்சியை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்து வருகிறார். சக மனிதரோடு உடன்படிக்கை பண்ண செய்கிற தேவன், எதற்காக தேவன் சக மனிதரோடு உடன்படிக்கை செய்ய பண்ணுகிறார் என்று சொல்லி மூன்று முக்கியமான காரியத்தை ஆண்டவர் நம்மோடு கூட பேச விரும்புவதனால இரண்டு காரியத்தை இதுவரை கற்றுக் கொடுத்திருக்கிறார். முதலாவது, நம் நம் கூட தேவன் இருக்கிறதை மற்ற ஜனங்கள் அறிவதற்காகவும் சொல்வதற்காகவும் இந்த உடன்படிக்கை ஏற்படுத்தினேங்கிறாரு. ரெண்டாவது, அவரை அல்லாமல் வேறு வேறொரு தேவன் இல்லை என்பதை ஜனங்கள் அறிந்து அவரை மகிமைப்படுத்துவதற்காக இந்த உடன்படிக்கை. மூன்றாவது, ஏன் ஆண்டவர் இந்த சக மனிதரோடு நம்மளை உடன்படிக்கை பண்ண செய்கிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது எடுத்தவங்க வாசிங்க, ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது ஒன்பது.
கட்டுண்டவர்களை நோக்கி புறப்பட்டு போங்கள் என்றும், இருளில் இருக்கிறவர்களை நோக்கி வெளிப்படுங்கள் என்றும் சொல்லவும், நான் உம்மை காப்பாற்றி உம்மை ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அவர்கள் வழியோரங்களிலே மேய்வார்கள், சகல மேடுகளிலும் அவர்களுக்கு மேய்ச்சல் உண்டாயிருக்கும்.
இப்ப மூன்றாவது, எதற்காக இந்த உடன்படிக்கை நமக்கு ஏற்படுத்தினான்னு ஆண்டவர் வார்த்தை சொல்லுது, கட்டுண்டவர்களை நோக்கி புறப்பட்டு போங்கள் என்றும் இருளில் இருக்கிறவர்களை நோக்கி வெளிப்படுங்கள் என்றும் சொல்லவும், நான் உம்மை காப்பாற்றி உம்மை ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். மூன்றாவது, ஆண்டவர் எதற்காக சக மனிதரோடு உடன்படிக்கை பண்ணுகிறார்னா, ஜனங்களை நாம் தேவனுக்குள் வழி நடத்த. வழங்குதா உங்களுக்கு?
ஆ.
ஜனங்களை நம்ம சுற்றில் இருக்கிறவங்களை கர்த்தருக்குள்ள வழி நடத்தணும்னா இந்த உடன்படிக்கை நமக்குள்ள இருக்கணும். இந்த உடன்படிக்கை அவசியம். புரியுதா புரியலையா?
ஆ.
கட்டுண்டவர்களை புறப்படுங்கள் என்றும் இருளில் இருக்கிறவங்களை நோக்கி வெளிப்படுங்கள் என்று சொல்லணும். நம்ம சொன்ன அப்படி ஒருவேளை அவங்க பாவத்துல இருக்குன்னு சொன்னா அவங்க ஏற்றுக்கொள்வாங்களா? அல்லது இப்ப இவங்க கட்டுண்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியுமா? ரெண்டு விதமான சூழ்நிலை இருக்கு. ஒண்ணு, இவங்க எந்த நிலையில இருக்கிறாங்கிறதை நம்ம கண்டுபிடிக்கிறதும் கடினம். ஒருவேளை நமக்கு தெரிந்த அளவுக்கு ஒருவேளை பாவத்துல ஒருத்தர் வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர்களை நீங்க பாவம் செய்யாதீங்கன்னு சொல்லுவது சுலபமா இருந்தாலும் அவங்க கேட்பார்களா, ஏற்றுக்கொள்வார்களா, அங்கீகரிப்பார்களா என்று பார்க்கும்போது அது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. இப்ப ஆண்டவர் எதற்காக அந்த உடன்படிக்கை ஏற்படுத்தினேன் என்று சொன்னார்னா, இந்த உடன்படிக்கை நம்ம கூட இருக்கும்போது இவங்க என்ன நிலைமையில இருக்காங்கன்னு சொல்லி அவங்களை விடுதலை பண்ண நமக்கு ஆண்டவர் அந்த அவருடைய வல்லமை நமக்கு கொடுப்பார். வழங்குதான் உங்களுக்கு?
ஆ.
கட்டுண்டவங்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, புறப்படுங்கள், இருள் இருக்க நோக்கி வெளிப்படுங்க. நீ சொல்ல இது வரைக்கும் சொல்றதை கேட்காதவங்க இந்த உடன்படிக்கையின் மூலம் அவங்க கேட்பாங்க, கேட்டுதான் ஆகணும். விளங்குதா விளங்கலையா?
ஆண்ணா.
இந்த உடன்படிக்கையை நாம் பண்ணியிருந்தால்தான் பிறருக்கு நாம் சுவிசேஷம் சொல்ல முடியும். அவர்களே அதை ஏற்றுக்கொள்ளவும் செய்வாங்க, ஏற்றுக்கொள்ளவும் செய்வாங்க. இன்னைக்கு நம்ம சொல்லிலாம் அவங்க கேட்பாங்களா? ஆனா அநேகர் சொல்லி அநேகரை ஏற்றுக்கொண்டிருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனங்களை ஏற்றுக்கொள்ள வைத்த பெரிய பெரிய ஊழியர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க, மிஷினரி மாதிரி இருந்திருக்காங்க, இருந்திருக்காங்களா இல்லையா?
ஆமாண்ணா.
ஆனா இப்போ உள்ள காலகட்டத்துல ஏன் இல்ல? அப்போ நம்மளும் சொல்ல பிரயாசப்பட்டாலும் ரெண்டு காரியம் இருக்கு. இவங்க எந்த கண்டிஷன்ல இருக்கிறாங்க? இப்ப நான் சுவிசேஷம் ஒருத்தருக்கு சொல்றேன் அப்படின்னா இவங்க கட்டுண்டு இருக்காங்களா அல்லது இருள்ல இருக்காங்களா, எந்த காரியத்துல இது இருக்காங்கிறது எனக்கு தெரியப்படணும். ஒண்ணு, ஒருவேளை அப்படி தெரிந்தாலும் நான் சொல்லும் தைரியமா சொல்லதுக்கு எனக்கு பலன் வேணும். அப்ப ஆண்டவர் இந்த அதற்காக தான் சொல்றாரு. மூன்றாவது, சக மனிதரோடு ஏன் இந்த உடன்படிக்கை பண்றேன்னா, நீ மற்றவங்களை எனக்குள்ள நீ வழி நடத்துவதற்கு இந்த உடன்படிக்கை அவசியங்கிற. இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன். ஒன்று நாளாகமம் பதினாறாவது வசனம் இருபத்தி நான்கு.
ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்துச் சொல்லுங்கள்.
சொல்றல, ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்து சொல்லுங்கள். காலகட்டத்துல எதை சொல்லுவதற்கு தடையா இருக்கிறத, ஒரு கூட்ட ஜனங்கள் அதற்கு விரோதமா எழும்புகிறார்களே, அதை நான் எப்படி விவரித்து சொல்ல, எப்படி ஆண்டோட அன்பை எடுத்து சொல்ல, இவங்க எந்த நிலைமையில இருக்கிறாங்க, இவங்க ஏற்றுக்கொள்ளுகிறாங்களா இல்லையா அன்றதுக்காகத்தான் அந்த உடன்படிக்கை. அதற்காக தான் அந்த உடன்படிக்கை நான் உங்களுக்கு நான் பண்ணி வைக்கிறேங்கிறார். சக மனிதரோடு இந்த உடன்படிக்கை. இதனால என்னென்ன காரியம் நடக்க போகுதுங்கிறத மாத்திரம் வேகமா நம்ம சுருக்கமா நம்ம ஆண்டோட சித்தத்தின்படி நம்ம தியானிக்க போகிறோம். விளங்குதா? என்னென்ன இப்ப இந்த ஜனங்களோடு நான் எப்படி சுவிசேஷம் சொல்றதுக்கு வந்து ஆண்டவர் இந்த உடன்படிக்கை நான் பண்ணியிருக்கிறேங்கிறார். சகல ஜனங்களையும் ஆண்டவர்களை கொண்டு வருவதற்கு நம்மை அதற்கு ஒரு உடன்படிக்கை பண்ணி நமக்கு அதற்கு முன்பதாக ஒரு சாட்சியாக ஆண்டவர் நம்மளை நிறுத்தி இருக்கிறார். அப்ப நிறுத்தி இருக்கிறதுனால என்னென்ன சம்பவம்னு சொல்லிட்டு ஒரு நான்கு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். முதலாவது என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஆண்டவர் இந்த உடன்படிக்கை மூலமாய் தேவனுக்குள்ள நம்மளை வழி நடத்தினா என்னென்ன காரியம்லாம் அதுல நடக்கும், அது என்னெல்லாம் வைத்திருக்கிற அந்த உடன்படிக்கை மூலமாக கர்த்தராகிய தேவன் இதுக்குள்ள என்னெல்லாம் வைத்திருக்கிறார் என்பதை பார்க்க போறோம். சங்கீதம் பதினெட்டாம் சங்கீதம் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்காம் வசனத்தை வாசிங்க. சங்கீதம் பதினெட்டு நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்கு.
ஜனங்களின் ஜனங்களின் சண்டைகளுக்கு நீர் என்னை தப்புவித்து ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குகிறீர். நான் அறியாத ஜனங்கள் என்னை சேவிக்கிறார்கள். அவர்கள் என் சத்தத்தை கேட்டவுடனே எனக்கு கீழ்ப்படிகிறார்கள். அந்நியரும் எனக்கு இச்சகம் பேசி அடங்குகிறார்கள்.
விளங்குதா?
ஆ
உடன்படிக்கையினால என்ன சம்பவம் நடக்க போகுது? ஆண்டவர் சொன்னாரு, சக மனிதரோட உடன்படிக்கை, அது எப்படி நான் சொன்னா கேட்பாங்களா? நான் ஆண்டவர் சொன்னாரு, கேட்டுதான் ஆகணும். விளங்குதா விளங்கலையா? ஆண்டவர் உன்னோடு என்னோடு இந்த இடத்துல சக மனிதரோடு ஒரு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார் என்றால் அவர் பண்ணுகிற உடன்படிக்கையினுடைய அளவு வித்தியாசப்படும், அவருடைய உடன்படிக்கையுடைய தன்மை வித்தியாசப்படும். அப்ப ஆண்டவர் இந்த நாட்கள்ல நம்ம தெளிவா நம்ம கற்றுக் கொடுக்கிற முதல் காரியத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். தேவன் சக மனிதரோடு உடன்படிக்கை பண்ணனால மூணாவது ஆண்டவர் சொல்றாரு, தேவனுக்குள்ள அநேகரை நம்மளை வழி நடத்த முடியும். அதை எப்படி சாத்தியமாகும் போது ஆண்டவர் சொல்றாரு, இந்த உடன்படிக்கை மூலமா ஃபர்ஸ்ட் என்ன செய்றாங்கன்னா, அந்த வசனம் சொல்லுது பாருங்க, என் அவர்கள் என் சத்தத்தை கேட்ட உடனே எனக்கு கீழ்ப்படுகிறார்கள், அந்நியரும் எனக்கு இச்சகம் பேசி அடங்குகிறார்கள், நான் அறியாத ஜனங்கள் கூட என்னை சேவிக்கிறாங்க, என் வார்த்தைக்கு செவி கொடுக்குறாங்கன்னு சொல்றாரு. விளங்குதா உங்களுக்கு?
ஆண்ணா.
அப்ப இந்த உடன்படிக்கை மூலமாக ஜனங்கள் எதிர்பேசாத அளவுக்கு சத்தியத்தை அறிந்து கொள்வதற்கு எதுவாய் கர்த்தர் இந்த உடன்படிக்கையில ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார். தான் ஆக வேண்டும். நமக்கு எதிராக செயல்படாதபடிக்கு கர்த்தர் ஒரு காரியத்தை அதுல வைக்கிறதை முதல் பார்க்க முடியும். அப்ப நான் வழி நடத்துவேன், எனக்கு அந்த அளவுக்கு டேலண்ட் இல்லையே, அந்த அளவுக்கு இவங்க சொன்னா ஏத்துக்கல மாட்டாங்களே, யார்கிட்ட போய் போய் சொல்ல முடியும்? அவங்க நமக்கு எதிரால பேசுவாங்க. ஆண்டவருன்னு ஏசப்பான்னு யார்கிட்ட போய் சொல்ல முடியுது? சொன்னா அவங்க நான் போய் நான் எங்க எதுதான் பெருசு அதுதான் பெருசுன்னு சொல்லி நம்மளை நினைச்சுறாங்க. இப்போ உள்ள காலகட்டத்துல பயங்கரமா நமக்கு எதிராக பேசக்கூடிய சுச்சுவேஷன். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் இந்த உடன்படிக்கை பண்ணும் பொழுது என்ன மீறி இந்த உலகத்தின் கட்டளையை விட உன்னத தேவன் கொடுக்கிற கட்டளையை மீறி யாரும் செயல்பட முடியாது. முடியுமா முடியாதா?
முடியாதுண்ணா.
அதையே மேற்கொள்ற அளவுக்கு தேவ வல்லமை உள்ளவர் என்பதை நம்ம அறிஞ்சு கொள்ளணும். ஆண்டவர் சொல்ல, இந்த உடன்படிக்கை எப்ப அவங்க அநேகரை என் அண்டைக்கு வழி நடத்துவதற்காகத்தான் இந்த சக மனிதரோடு உடன்படிக்கை ஒன்றை பண்ண வைக்கிறேன், நீ அவர்களை அநேகரை இந்த கா என்னக்குள்ள நீ கொண்டு வரணுங்கிறது அது எப்படி சாத்தியம் ஆண்டவரே? இந்த உடன்படிக்கை அப்படிதான் இருக்கும். இந்த உடன்படிக்கை அப்படிதான் இருக்கும். இந்த உடன்படிக்கை செயல்பாடோடைய நீங்க அறிஞ்சு கொள்ளணும்னா என்னன்னா, இது வேலி, புரியுதா?
ஆ
நம்மை சுற்றி ஒரு வேலி அடைக்கப்படும். யோபை சுற்றி ஒரு வேலி இருக்கும் போது வேலிதான் நினைச்சது இந்த உடன்படிக்கை. வழங்குதா விளங்கலையா?
ஆண்ணா.
அதனால ஒருத்தர் நமக்கு விரோதமா கொஞ்சம் பேசுறதுக்கே பயப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நம்மை சுற்றிலும் ஒரு வேலி இருக்கும், அதான் அந்த உடன்படிக்கை. அது சொல்றதை அவங்க கேட்டுதான் ஆகணும். நம்மளை மேற்கொள்ளதுக்கு ஆண்டவர் அதிகம். அந்த சொல்ல பவுலை குறித்து சொல்லும்போது, நீ பயப்படாமல் பேசு, இங்க அநேக ஜனங்கள் எனக்காக உண்டு இல்லையா?
அண்ணா.
இப்ப நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவ சமூகத்துல தேவன் நம்முடைய உடன்படிக்கை பண்ணும்பொழுது அவர் என்ன காரியத்தை செய்கிறார், செய்ய போகிறார் என்பதை பார்த்துக்கணும். நீ என்ன நீ போய் நிற்கும் போது இந்த ஜனங்கள் இந்த சூழ்நிலையில இருக்காங்க, ஒண்ணு அப்படி தத்ரூபமா நீ சொல்லிப்ப, இவங்க கட்டுல இருக்காங்க, இவங்க சிறையிருப்புல இருக்காங்க, இவங்க இருள்ல இருக்கிறாங்க, உன்னால கண்டு கொள்ள முடியும். வழங்குதா வழங்கலையா?
ஆ அண்ணா.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்ய அவர் ஆயத்தமா இருக்கிறாரு. அதனாலதான் இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்துக்கிற வேத சத்தியத்தின்படி நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருடைய உடன்படிக்கையில நம்ம என்ன செய்யணும்? சொன்னபடியே நடத்துவார், சொன்னபடியே நடத்துவார். இந்த உடன்படிக்கையின் மூலமாக இந்த உடன்படிக்கையின் மூலமா பவுலோடு இந்த உடன்படிக்கை பண்ணப்பட்டிருந்தது. பவுலுக்கும் இந்த உடன் சக மனிதரோடு உடன்படிக்கை. அதனாலதான் ஆண்டவர் சொல்றதில்ல, நீங்க வாசிங்கன்னு கொஞ்சம் புரியும். அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் பதினெட்டு ஒன்பது பத்து வாசிங்க.
ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார்.
பதினொன்னு
அவன் ஒரு வருஷமும் ஆறு மாதமும் அங்கே தங்கி வே தேவ வசனத்தை அவர்களுக்குள்ளே உபதேசம் பண்ணி கொண்டு வந்தான்.
எங்குதா உடன்படிக்கையோட அடையாளம் உங்களுக்கு புரியுதா? நான் உன்னோட கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. நல்லா கவனிக்கணும். அவன் இருந்த இடம் தீங்கு செய்து அவனை கொலை கூட செய்யக்கூடிய நபர்கள் இருக்கிற இடத்துலதான் நிக்கிறான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு தீங்கு செய்யும்படி எத்தனை பேரு? ஒருவன் செய்ய முடியாது, உன்மேல் கை போடுவதில்லை.
ஒருவன்
இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. இது நிறைய நேரத்துல நம்முடைய மைண்ட் தாட் எப்படி இருக்கும் தெரியுங்களா? இப்ப இவங்கெல்லாம் சொன்ன ஏத்துக்கிட்டவங்க வந்து முரட்டாட்ட மக்கள், இவங்ககிட்ட ஆண்டவர் குறித்தே சொல்ல முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அப்படிப்பட்ட ஏரியாலையும் எனக்கு என்ன சொல்றாரு, எனக்கு அநேக ஆத்துமாக்கள் அங்க உண்டு. அப்ப நான் போய் பேச முடியுமா? இல்ல. ஆண்டவர் சொல்லுவாரு, நீ பயப்படாம இப்ப பேசு, இவங்க இந்த நிலைமையில இருக்கான்னு சொல்லும்போது அவன் எவ்வளவு முரடானா இருந்தாலும் உன் வார்த்தைக்கு செவி சாய்ச்சு தான் ஆகணும். விளங்குதான் விளங்கலையா?
அண்ணா.
ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை இதுதான், நீ பயப்படாம பேசு. நான் ஆண்டவர், அதுவும் ஆண்டவர் சொல்றாரு. அந்த இடத்துல முதல்ல பயம் தயக்கம் இருந்துட்டே இருக்கு. இவங்க எப்படி கேட்க போறாங்கன்னு பவுலுக்கு ஒரு காரியத்துல இருக்கும்போது தான் ஆண்டவர் சொல்லுகிறார், பவுலுக்கு தரிசனம், எப்பா நீ பயப்படாம பேசு, மௌனம் வாயை திறக்கல, இங்க எதுவுமே பேசினாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், சொல்லும் போது நீ செய், அதுதான் முக்கியம். அதுதான் தேவன் நம்மோடு உடன்படிக்கை பண்ணிட்டாரு, நம்ம எப்படினாலும் யார்ட்டைனாலும் பேசலான்ட்டு பேசிடக்கூடாது, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். விளங்குதான் விளங்கலையா? விளங்குதான் உங்களுக்கு புரியுது?
அண்ணா.
உடன்படிக்கை பண்ணிட்டானாலும் அவர் சொல்லணும், பவுலோட சொல்றாரு, நீ பயப்படாம பேசுப்பா, நான் உன் கூட இருக்கேன், ஒருத்தன் கூட உனக்கு தீங்கு செய்ய முடியாது. ஐயோ இவங்க முழுவதும் தீங்கு செய்யற ஆளுக்கு தான், ஆனா ஒருத்தன் கூட செய்ய முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தனும் என்ன நிலைமையில இருக்கான்னு எனக்கு தெரியும். நீ அவங்களுக்கு இந்த நிலைமையில இருக்கான்னு சொல்லும் பொழுது அவன் வார்த்தையை கேட்டுதான் ஆக வேண்டும். அப்ப முதல்ல இந்த உடன்படிக்கை கர்த்தருக்குள்ள வழிநடத்துக்கு முதல்ல என்ன செய்யறாருன்னா, ஆண்டவர் என்ன செய்யறார், இதன் மூலமா தான் இந்த காரியத்தை என்ன செய்யறார், செயல்படுத்துறார். உன்னை கண்ட உடனே உன் வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்களாய் மாறுவார்கள். ரெண்டாவது என்ன நடக்குன்னு பாருங்க, அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் பதினாறு பதினாலு.
அப்பொழுது தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக் கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார்.
இப்ப நல்லா கவனிங்க, ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாங்கன்னா, உன் வார்த்தைக்கு எதிராக பேசாம உன் வார்த்தைக்கு செவி கொடுப்பாங்க. புரியுதா? முதல் காரியம், உன் வார்த்தைக்கு கீழ்ப்படிவார்கள், அதால செவி கொடுப்பாங்க, நீ என்ன சொன்னாலும் கேட்டுக்கிடுவாங்க.
ஆ
விளங்குதா?
அண்ணா.
முதல் காரியம். ரெண்டாவது என்ன செய்வாங்கன்னா, இவங்க மாற்றத்தை கொண்டு வருவாங்களாங்கிறது தெரியணும்ல. இன்னைக்கு நம்ம போய் சர்ச்சில் இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு சுவி வார்த்தை போதனை வருது, எத்தனை பேருக்கு அந்த வார்த்தை இருதயத்துல ஏற்றுக்கொள்ளுகிறாங்க, எத்தனை பேர் காதுல மட்டும் ஏற்றுக்கொள்றாங்க. ஒரு ஆலயத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டாலே கேட்கப்படுகிற சத்தியம், கேட்கப்படுகிற செய்தி முழுவதும் எல்லாருக்கும் அது கேட்கப்பட்டிருக்கு. ஆனா எத்தனை பேருக்கு அது பிரயோஜனப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது நிறைய நேரத்துல அது எல்லாருக்கும் அது பிரயோஜனமா இருந்துட்டா நிறைய நேரம் இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த உடன்படிக்கை மூலமாய் ஃபர்ஸ்ட் உனக்கு செவி கொடுப்பாங்க. ரெண்டாவது ஆண்டவர் சொல்றாரு, நீ அநேகரை உட்படுத்தும்படி யாரிடத்துல உன்னை கொண்டு பேச வைக்கணும்னா அவங்க இருதயத்தை நான் திறந்து கொடுப்பேங்கிறாரு. விளங்குதா விளங்கலையா?
ஆ அண்ணா.
உடன்படிக்கை மூலமாக நீ பேசக்கூடிய நபர்கள் இருதயத்தை கர்த்தர் திறப்பாராம். லீதியாளுடைய இருதயத்தை கர்த்தர் திறந்தார். புரியுதா உங்களுக்கு?
ஆ அண்ணா.
ரெண்டாவது ஆண்டவர் இந்த மூலம் முதல்ல உன் சத்தத்துக்கு எதிரா செயல்படுறவங்க கூட உன் சத்தத்தை கண்டவுடனே பேசாதபடிக்கு அடங்கி கொள்ளுவார்கள். ரெண்டாவது, எந்த நபர்கிட்ட பேசுறோமோ அவங்களுடைய இருதயத்தை கர்த்தர் திறந்து கொடுப்பார். இந்த உடன்படிக்கை மூலமா இது நடக்கும். உலக பிரமாணப்படி பார்த்தா இது நடக்க சாத்தியம் இல்லை. ஆனா ஆண்டவர் உடன்படிக்கையின் மூலமாக அந்த காரியத்தை செய்யறதுனால இது கடைசி காலங்களில் நடக்க போகிற காரியம். மூன்றாவது என்ன நடக்கும் பாருங்க, அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். அப்போஸ்தலர் நாலு முப்பத்தி ஒண்ணு.
அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள்.
மூன்றாவது, தேவனுடைய பிள்ளைகள் இனி பயந்து இந்த உடன்படிக்கையில ஆண்டவர் உட்படுத்தும் பொழுது தைரியமாய் ஆண்டவர் குறித்து பேசுவாங்க. புரியுதா புரியலையா?
ஆனா
தைரியமா பேசுவாங்க. தானியேலை பாருங்க, ஆண்டவருடைய தானியேல் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு தைரியம், எங்க வேணாலும் தைரியமா பேசக்கூடிய ஒரு செயல்பாடுகள் இருக்கும். இதுதான் சக மனிதரோட ஒரு உடன்படிக்கை. ஆண்டவரை தான் சொல்லுற, ஒரு தைரியத்தோடு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். இன்னைக்கு த பயம் வரும்போதுதான் நிறைய தயக்கம் இல்லையா? பயம் நிறைய நேரத்துல வேத வசனத்தை சொல்ல முடியாதபடிக்கு தயக்கத்தை கொண்டு வருகிறது. அப்போ இன்றைக்கு ஆண்டு நம்ம கற்றுக் கொடுக்கிறது மூன்றாவது என்னன்னா, அந்த உடன்படிக்கை மூலமாய் நமக்குள்ள தைரியம் கிடைக்கும். நல்ல கவனிங்க, முதல்ல ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, இந்த உடன்படிக்கை மூலமாக நம்முடைய வார்த்தைக்கு ஜனங்களை செவி கொடுக்க வைப்பார், எதிர்த்து எதிர்பேசாதபடி. புரியுதா உங்களுக்கு?
ஆனா
எதிர் நம்முடைய வார்த்தைக்கு எதிர்க்காதபடிக்கு செவி கொடுக்க வைப்பார். ரெண்டாவது அவங்களுடைய இருதயத்தை திறப்பாரு. மூணாவது நமக்குள்ள ஒரு தைரியத்தை கொடுப்பாரு இந்த உடன்படிக்கை மூலமாய். கடைசியாக நான்காவது என்ன காரியத்தை செய்வார் இந்த உடன்படிக்கை மூலமாக? அப்போஸ்தலர் ஒன்பது பதினைந்து, அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்தை பாருங்க.
அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான்.
இன்னைக்கு பூமியில அநேக ஊழியர் இருக்காங்க இல்லையா?
ஆ
பூமியில அநேக ஊழியர் உண்டு, அப்படிதானே?
ஆமாண்ணா.
ஆனா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியர்னு இருக்கா? எது தேவனால் உரு உருவாக்கப்பட்ட ஊழியர்கள் எல்லாம் தெரியணும்ல. இப்போ வசனம், அந்த வசனத்தில் பின்பகுதி சொல்லுகிறது, இஸ்ரேல் புத்திரருக்கும் புறஜாதிக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிப்பதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான். நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான் என்று வேத வசனம் சொல்லுகிறது. தேவனால் தெரிந்து கொள்ள பா கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம் என்பதை அநேகர் அறிந்து கொள்ள முடியும். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஊழியத்தை கொடுத்திருப்பார். அப்போஸ்தலர் ஊழியம், தீர்க்கதரிசி ஊழியம், சுவிசேஷ ஊழியம் இல்லையா?
அண்ணா.
ஆனால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம் அவங்களுக்கு மட்டும்தான் அந்த உடன்படிக்கை பண்ணப்படும். விளங்குதா உங்களுக்கு?
ஆ.
யாரோடு தேவன் இந்த உடன்படிக்கை பண்றாரோ அவங்கள்தான் இந்த நான்கு விதமான செயல்பாடுகள்ல பங்கு பெறுகிறவர்களா இருப்பார்கள். அப்ப தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரமாக இருப்பவர்களோடு இருப்பவர்களுக்கு தான் இந்த உடன்படிக்கை இருக்கும். அநேக ஊழியர் பூமியில எடுத்துக்கிட்டா அநேக ஊழியர், ஆனா தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரம் மட்டும் அவங்களோடு மட்டும்தான் அந்த உடன்படிக்கை பண்ணப்பட்டிருக்கும். அவங்களோடு மட்டும்தான் அந்த உடன்படிக்கை பண்ணப்பட்டிருக்கும். இன்னொரு வசனம் கூட வாசிங்க, ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஏழை வாசிங்க. ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
இதற்காகவே நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதிகளுக்கு விசுவாசத்தையும் சத்தியத்தையும் விளங்க பண்ணுகிற போதகனாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். நான் பொய் சொல்லாமல் கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன்.
விளங்குதா? இதற்காக தான் நான் பிரசங்கியாவும் அப்போஸ்தலன் புறஜாதிக்கு விசுவாசத்தையும் சத்தியத்தையும் வழங்கப்படுகிற போதகனாக நியமிக்கப்பட்டிருக்கிறேன். தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். பவுல் இயேசு கிறிஸ்துவால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம். இன்னைக்கு அப்படிப்பட்ட பாத்திரங்களை தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். நான் சொல்றதை செய்யணும். எந்த இடத்துல போய் தைரியமா போய் பேசணும், அந்த இடத்துல பேசணும். இந்த இடத்துல நீ இதை போய் சொல்லுன்னா அந்த சொல்லணும். அந்த இடத்துல ஆண்டவர் அநேகருடைய இருதயத்தை திறப்ப. அன்னைக்கு பேதுரு வந்து பேசும்பொழுது மூவாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாய் ஆண்டவரிடத்துல வந்து ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவங்க மூவாயிரம் பேர் ஐயாயிரம் பேரும் பாக்குறோம். அப்ப அவங்களுடைய இருதயத்துல யாரு திறந்திருப்பா?
ஆண்டவர்.
பேதுரு எதுக்கு எடுத்தாலும் பயந்து ஓடி மறுதளிக்கிறவன் அந்த இடத்துல எப்படி அவரால் தைரியமா பேச முடிந்தது? அவ்வளவு ஜனங்கள் இருந்திருக்கும் போதில ஒருத்தர் கூட எதிர் பேசாதது இருந்திருக்கிறாங்க அப்படின்னா அவன் வார்த்தைக்கு செவி சாய்க்கிற அளவுக்கு நடந்துச்சுன்னா ஆண்டவர் அவனோடு இந்த சக மனிதரோடு பண்ணின உடன்படிக்கையை அவன் வாழ்வில நிறைவேற்றி வந்ததை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அப்படிப்பட்ட நபர்களை தான் தெரிந்தெடுத்து இந்த உடன்படிக்கை பண்ணுகிறார் ஆண்டவர். விளங்குதா உங்களுக்கு?
ஆ.
தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாய் நல்லா கவனிக்கணும். அநேகரை ஆண்டவருக்குள்ள வழி நடத்துவதற்காக இந்த சக மனிதரோடு ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணுகிறேங்கிறாரு. அந்த சக மனிதரோடு உடன்படிக்கை பண்ணும் போது இந்த நான்கு காரியத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. ஒன்று, எவ்வளவு பெரிய நான் காரியத்துல இருந்தாலும் சரி, அவர்கள் பெரிய தலைவர்களா இருந்தாலும் சரி, உன் வார்த்தைக்கு செவி கொடுத்துதான் ஆகணும், எதிர்த்து பேசாதபடி செவி கொடுத்துதான் ஆகணும். ரெண்டாவது ஆண்டவர் சொல்றாரு, அவங்க யார் இடத்துல நீ பேசுறியோ அவங்களுடைய இருதயத்தெல்லாம் நான் திறப்பேங்கிறாரு. மூன்றாவது, நீ எந்த இடத்துல போனாலும் துளி அளவு கூட பயப்படாம தைரியமா நீ பேசுற அளவுக்கு உன்னை கொண்டு ஆண்டவர் பயன்படுத்துவாரு. நான்காவது, நீதான் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் என்பதை அநேகர் அறிந்து கொள்ளும்படியாய் உன்னை நடத்துவார். இந்த நான்கு காரியங்கள் அடங்கியிருக்கும். இப்படிப்பட்ட பிள்ளைகளாகத்தான் தேவன் அவர் எதிர்பார்த்து நம்மளை எடுத்து என்ன செஞ்சுட்டு இருக்கார், நம்மளை புடமிட்டு நம்மளை சரிப்படுத்தி எடுத்து தெரிந்தெடுத்து கொண்டிருக்கிறார். ஆகவே தேவன் நடத்துவது வந்து லேசான காரியம். யோசிச்சு பாருங்க, பேதுரு பேசுனதுல எப்படி மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டிருக்க முடியும்? அந்த இடத்துல எப்படி அந்த மூவாயிரம் பேர், இன்னைக்கு நம்ம எவ்வளவு பேரு போய் கூட்ட கூட்டமாய் ஆண்டவர் சமூகத்துல வந்தாலும் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவங்க இல்ல, விடுதலை பிறகு தான் வராங்க, அற்புதத்தை பிறகு தான் வராங்க. ஆனா ரட்சிப்பை பிறகு வரல. ரட்சிக்கப்படுற ஒரு அளவுக்கு மாறுதலான ஒரு கடைசி கால ஊழியர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியர்கள் எழும்புவதற்காகத்தான் இந்த உடன்படிக்கை ஆண்டவர் பண்ணுகிறேங்கிறாரு. ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இந்த உடன்படிக்கை பண்ணும் பொழுது பிறர் இந்த உடன்படிக்கை சொன்னால்தான், அந்த உடன்படிக்கை பண்ணப்பட்டிருந்தால்தான், இது இயேசுவால் தான் இந்த உடன்படிக்கை பண்ணப்பட முடியும். அப்ப இந்த உடன்படிக்கை பண்ணப்பட்டிருக்க நபர்களால தான் சுவிசேஷத்தை நினைச்ச முடியும். எந்த அதாவது பயம் பயப்படுகிற இடத்துல கூட தைரியமாய் பேச முடியும். அவங்க பேசுற இடத்துல அங்க இருதயம், அவங்களுடைய கேட்கிறவுடைய இருதயம் திறக்கப்படும். இது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாய் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இதை கொடுக்கப்படுகிறது என்பதை இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாங்க. ஆகவே இந்த வார்த்தையின்படியே நம்ம ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவரே இந்த சக மனிதன் பண்ண உடன்படிக்கை என் வாழ்விலும் பண்ணி ஆண்டவர் உமக்கு பிரயோஜனம் உள்ள பாத்திரமாய் நாங்க இந்த வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக மீண்டுமா நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. விசேஷமாய் உடன்படிக்கையின் வருடம், இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தம் சக மனிதரோடு உடன்படிக்கை பண்ண செய்கிற தேவன், தேவன் பரிந்தெடுக்கிற பாத்திரம். இன்னைக்கு மூன்றாவது ஒரு காரியம், ஜனங்களை நாம் தேவனுக்குள் வழி நடத்துவதற்காக இந்த உடன்படிக்கை அவசியமாக ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். இது எப்படி நடக்கும்? இன்னைக்குள்ள காலகட்டங்களை எடுத்துக்கொண்டால் சுவிசேஷம் சொல்லுவதும் செயல்படுத்துவதும் அரிதான ஒன்றாய் இருக்கிறது. ஆலயத்திலேயே ஆராதனை செய்ய முடியாத அளவுக்கு இன்னைக்கு பயங்கர தடையா இருக்கிறது. எப்படி சாத்தியமாகும்? எப்படி இத்தனை ஜனங்கள், எத்தனையோ கோடி ஜனங்கள், வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் தெரியாத ஜனங்கள் இருக்கிறார்கள், எப்படி சுவிசேஷத்தை அறிவிக்க, எப்படி இயேசுவை அவர்கள் அறிவிக்க? ஆண்டவர் சொல்றார், அதற்காகத்தான் இந்த கடைசி நாட்கள் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். இந்த உடன்படிக்கை அவர் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமா இருக்கிற பிள்ளைகளுக்கு, இந்த உடன்படிக்கை அவருடைய பிள்ளைகளை சுற்றிலும் ஒரு வேலியாக இருக்கும். தேவனை மீறி ஒருவனும் தொட முடியாது, பேச முடியாது. இந்த உடன்படிக்கையில் அகப்பட்ட, அந்த உடன்படிக்கை உட்பட்டவர்கள் சொல்றத எவ்வளவு பெரிய ராஜாவா இருந்தாலும் அதிகாரியா இருந்தாலும் கேட்டுதான் ஆகணும். இந்த உடன்படிக்கையின் நியமிக்கப்பட்ட நபர்கள் மூலமாய் போதிக்கப்படுகிற வார்த்தைகளுக்கு அவர்களுடைய இருதயத்தை கர்த்தர் திறந்து கொடுப்பார். இந்த உடன்படிக்கை உட்பட்டவர்கள் தைரியமாய் பேசக்கூட ஒரு காரியத்தை நம்ம பார்க்க முடியும். தைரியமாய் பேசுறது தேவ சித்தத்தின்படிதான் இவர்கள் செயல்படுவார்கள்.
தேவ சித்தத்தின்படி செயல்படுவார்கள். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோம்னு பாருங்க. உன் வார்த்தைக்கு செவி எதிர்க்காதபடிக்கு செவி கொடுப்பாங்க. நாம் தேவ சித்தத்தின்படிதான் செயல்படுவோம். நான்கு முக்கியமான காரியம் நல்லா யோசிச்சு பாருங்க. தேவனே உன்னை நடத்துவார். எப்படி பவுல்ட்ட பேசுறாரு, தெளிவா பேசுறாரு. எப்பா நீ பாவி பயப்படாம பேசுங்க, எனக்கு ஜனங்கள் உண்டு. இந்த நபர்கிட்ட இப்படி பேசு, இந்த நபர்கிட்ட இப்படி அழகா பேசிடுவோமே. அப்ப இதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாய் நாம் மாற வேண்டும். தகுதி உள்ளவர்களாய் நாம் மாற வேண்டும். ஆண்டவரே, இந்த உடன்படிக்கைக்கு என்னை தகுதிப்படுத்துங்கப்பா. ஏன்னா உம்முடைய சித்தத்தை, உம்முடைய விருப்பத்தை செய்ய விரும்புறவர்கள் தான் இதுல செயல்பட முடியும். ஏசப்பாவுடைய விருப்பத்தை நான் நிறைவேற்றணும்னு எத்தனை பேர் விரும்புகிறேன்? இன்னும் எனக்கு மாத்திரம் நான் மட்டும் நல்லா வாழ்ந்து நான் மட்டும் பரிசுத்தமா வாழ்ந்துட்டு போலான்னு நினைக்கிறோமா? இல்ல நானும் இயேசுவுக்கு பிரியமா நடக்கணும், இயேசுவின் விருப்பத்தை நான் நிறைவேற்றணும்னு விரும்புறவங்க இந்த உடன்படிக்கைக்கு தன்னை உட்படுத்தி கொள்ள விரும்புவார்கள். ஏசப்பா என் மூலமாயும் ஒரு கூட்ட ஜனங்கள் வரும், நானும் தைரியமா பேசணும்ப்பா. ஆண்டவரே, நானும் உம்முடைய சித்தத்தின்படி உம்முடைய வார்த்தை பேசும்போது அநேகரோட இருதயம் திறக்கப்படணும். எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க? எத்தனை பேர் விரும்பி அந்த இடத்துல ஆண்டவர் சமூகத்துல விரும்புறீங்க? ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசின சத்தியத்துக்காக ஸ்தோத்திரம். எனக்கு வேணும்ப்பா, இந்த பாக்கியம் எனக்கு வேணும், அதை நான் உம்முடைய சமூகத்துல வைக்கிறேன். இதை போல யாரெல்லாம் விரும்பி கேட்கிறார்களோ ஆண்டவரே, உம்முடைய சித்தம் இது எங்களோட பெருமைக்காக அல்ல, எங்க சுய லாபத்துக்காகவும் இல்ல, எங்க அப்பாவுடைய மகிமைக்காக இருக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே, இப்போ ராஜாக்கள் கூட நடுங்குவாங்க, பேசுறதுக்கு நடுங்குவாங்க. அன்றைய காலங்களை தீர்க்கதரிசி வந்தாலே அந்த பட்டணத்துக்கு வந்தா அந்த பட்டணமே நடுங்குமா, ஐயோ என்ன காரியம் தெரியலையே. ஏன்னா அந்த அளவுக்கு தேவன் பழைய நாட்களில் தீர்க்கதரிசிகளை பயன்படுத்தி இருக்கிறாரே. இன்றைக்கு நம்மளையும் பயன்படுத்த ஆண்டவர் சித்தம் வைக்கிறார். இந்த உடன்படிக்கைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். அப்ப அந்த நாளில கேட்ட சத்தியத்தின்படி, இந்த வாக்கு தத்தத்தின்படி நாங்கள் நடப்போம் என்று நடக்கிறதுக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க எங்களை நடத்துங்க, கரம் பிடிச்சு. உம்முடைய சித்தம் மாத்திரம் எங்கள் முழுவதும் இருக்கிற உச்சந்தலைமை உள்ளங்கால் வரை உம்முடைய பரிசுத்த சித்தம் நிறைவேற எங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, எங்களை தகுதிப்படுத்துங்க, எங்களை முற்றிலுமாய் உங்களுடைய சமூகத்தில் நிற்க பலங்க, சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வைக்கும். கேட்ட பிள்ளைங்கள், இனி கேட்க போற பிள்ளைங்களுக்கு அது பிரயோஜனம். துதி கன மகிமை எல்லாம் அம்மா பேசணும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறீங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.